டாஸ்மாக் வழக்கில் திடீர் திருப்பம். ஆயிரம் கோடி ஊழலில் உதயநிதி சிக்கியதால் ஆடிப்போன ஸ்டாலின். வழக்கை வேறு மாநிலத்துக்கு மாற்ற உச்சநீதிமன்றத்திற்கு ஓட்டம் பிடித்த திமுக. வணக்கம் நண்பர்களே. தற்போது திமுகவையும் திமுக குடும்பத்தையும் டாஸ்மாக் ஊழல் விவகாரம் உச்சக்கட்ட அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி வருகிறது. காரணம், திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து டாஸ்மாக் துறைகளில் மதுபானம் வாங்குவதிலிருந்து மதுபானங்களின் கணக்கை அரசுக்கு காட்டுவதிலிருந்து ஏகப்பட்ட ஊழல் நடைபெற்றுள்ளது. இன்னொரு பக்கம் senthil balaji கரூர் கேங் போலி மதுபானங்கள் மூலம் ஏகப்பட்ட ஊழல் செய்துள்ளது. இப்படி தான் சம்பாதித்த பெருந்தொகையை திமுக குடும்பத்தினருக்கே மாதந்தோறும் கப்பம் கட்டி வந்திருக்கிறார் அமைச்சர் senthil balaji. இந்த ரகசிய கணக்கு வழக்குகளை அமலாக்கத்துறை சமீபத்தில் மூன்று நாட்கள் நடத்திய ரைடில் கைப்பற்றியுள்ளார்கள். குறிப்பாக அமலாக்கத்துறையில் துணை மேலாளராக இருக்கும் சங்கீதா என்கிற பெண்மணிக்கு மொபைலிலிருந்து உதயநிதியின் ரகசிய கணக்கிற்கு மிகப்பெரிய தொகை போயிருப்பதை கண்டுபிடித்து விட்டார்களாம். அதோடு இதுபோன்ற ரகசியங்களை கண்டுபிடித்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் ரைடு நடத்த மூன்று நாட்களுமே சங்கீதா என்கிற இந்த பெண்மணி டாஸ்மாக் அலுவலகத்திலேயே மூன்று நாட்களும் இரவு பகலாக முகாமிட்டிருக்கிறார். இரவு நேரங்களில் நீங்கள் வீட்டுக்கு செல்லலாம் என்று அமலாக்கத்துறை அதிகாரிகள் கூறிய போதும் அதை கேட்காமல் அவர் அங்கேயே முகாமிட்டிருக்கிறார். அந்த அளவுக்கு இந்த டாஸ்மாக் ஊழலில் திமுக குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக ஒட்டுமொத்த அதிகாரிகளும் மெனக்கெட்டுள்ளார்கள். என்றாலும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் மூன்று நாட்களில் ஆயிரம் கோடி ஊழல் கண்டறிந்து அது குறித்த அறிக்கையை வெளியிட்டு விட்டார்கள். அப்படி அவரது மொபைலில் கண்டுபிடித்த ரகசிய கணக்கு வழக்குகள் தான் தற்போது உதயநிதிக்கு சிக்கலை ஏற்படுத்தியிருக்கிறதாம். இது குறித்த பட்டியலை அமலாக்கத்துறை நீதிமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு சென்றுள்ளதாம். அதன் காரணமாகவே வருகிற ஒன்பதாம் தேதி இந்த டாஸ்மாக் வழக்கு விசாரணைக்கு வரும்போது அமலாக்கத்துறை கொடுக்கும் பட்டியல் படி அதில் இடம்பெற்றுள்ள அத்தனை பேரும் விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வரப்பட உள்ளார்களாம். இப்படி ஒரு தகவல் chennai உயர்நீதிமன்ற வட்டாரங்களிலிருந்து திமுக தரப்புக்கு கசிந்ததை அடுத்து இதை எப்படியாவது தடுத்து நிறுத்திவிட வேண்டும் என்பதற்காக இன்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உச்சநீதிமன்றத்திற்கு ஓட்டம் பிடித்திருக்கிறார். குறிப்பாக டாஸ்மாக் ஊழல் பட்டியலில் உதயநிதியின் பெயரும் இடம்பெற்றிருக்கும் தகவல் தனது கவனத்திற்கு வந்ததுமே திமுக வழக்கறிஞர்களை அவசர அவசரமாக அழைத்து ஆலோசனை நடத்திய மு க ஸ்டாலின் இந்த வழக்கு விசாரணையை மேற்கொண்டு நடத்த விடவே கூடாது, ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து நீண்ட காலத்துக்கு இதை தடை செய்துவிட வேண்டும். குறிப்பாக இந்த வழக்கில் senthil balaji பெயர் வெளியில் வந்தாலும் உதயநிதியின் பெயர் வந்துவிடவே கூடாது. அப்படி வந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்று திமுக வழக்கறிஞர் டீமிடம் கூறியிருக்கிறார் மு க ஸ்டாலின். அதையடுத்துதான் அவர்கள் டெல்லியில் முகாமிட்டு டாஸ்மாக் துறைக்குள் அமலாக்கத்துறை சட்டவிரோதமாக நடந்ததாகவும் பொய்யான தகவல்களை திரட்டி திமுக அரசின் மீது பழிவாங்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளார்கள். அதனால் ஆயிரம் கோடி ஊழல் செய்திருப்பதாக கூறும் ஆவணங்கள் சட்டவிரோதமானது, அதை செல்லுபடியாகாது என்று அறிவிக்க வேண்டும் என உச்சநீதிமன்றத்தை நாடியிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த டாஸ்மாக் வழக்கின் விசாரணையை வேறு மாநில நீதிமன்றத்திற்கு மாற்ற வேண்டும் என்று திமுக தாக்கல் செய்துள்ள மனுவில் தெரிவித்துள்ளார்கள்.
வருகிற ஒன்பதாம் தேதி இந்த வழக்கின் மறு விசாரணை மீண்டும் chennai உயர்நீதிமன்றத்தில் நடைபெறவுள்ள நிலையில் அதற்கு முன்கூட்டியே தற்போது திமுக தரப்பு உச்சநீதிமன்றத்திற்கு ஓட்டம் பிடித்துள்ளது. குறிப்பாக இந்த வழக்கை chennai உயர்நீதிமன்றத்தில் நடத்தவிடக் கூடாது என்பதற்காக இந்த வேலை நடக்கிறதாம். இங்குள்ள நீதிபதிகளை தங்கள் கைக்குள் போட்டு வழக்கின் தீர்ப்பை தங்களுக்கு சாதகமாக சொல்ல வைக்கலாம் என்று திமுக போட்ட அனைத்து திட்டங்களும் தவிடுபொடியாக்கப்பட்டுள்ளதாம். குறிப்பாக இந்த டாஸ்மாக் வழக்கில் முதல் கட்டமாக ஆஜரான வழக்கறிஞர்கள் திமுகவை சார்ந்தவர்கள் என்கிற குற்றச்சாட்டு எழுந்ததை அடுத்து அவர்கள் தாமாகவே இந்த வழக்கிலிருந்து விலகியதை அடுத்து அமர்வு விசாரித்து வருகிறது. இந்த நேரத்தில் chennai உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி டாஸ்மாக் வழக்கில் தீர்ப்பு சொல்லும் அனைத்து நீதிபதிகளும் நேர்மையான முறையில் நடந்து கொள்ள வேண்டும். ஆளுங்கட்சிக்கு சாதகமான எந்த ஒரு தீர்ப்பையும் சொல்லக்கூடாது. அமலாக்கத்துறை தங்கள் சோதனையில் கைப்பற்றிய ஆவணங்கள் அடிப்படையில் தான் உரிய தீர்ப்பினை சொல்ல வேண்டும் என்று நீதிபதிகளுக்கு ஒரு உத்தரவு போட்டுள்ளார். அதன் காரணமாகவே இந்த டாஸ்மாக் வழக்கு விவகாரம் தங்களது கைமீறி விட்டதாக திமுக தரப்பு நினைக்கிறது. அதனால் இந்த வழக்கு விசாரணை chennai உயர்நீதிமன்றத்தில் நடந்தால் வரப்போகிற ஒன்பதாம் தேதி அமலாக்கத்துறைக்கு ஏற்கனவே போட்டுள்ள தடையை உடைத்துவிட்டு மீண்டும் அவர்களை டாஸ்மாக் அலுவலகங்களில் நுழையலாம் என்று அனுமதி கொடுத்து விடுவார்கள் என்பதற்காகவே அதை எப்படியாவது தடுத்து நிறுத்த வேண்டும் என்று தற்போது திமுக தரப்பு உச்சநீதிமன்றத்தை நாடியுள்ளது. இந்த வழக்கின் இறுதி தீர்ப்பை chennai உயர்நீதிமன்றம் சொல்லிவிடக்கூடாது என்பதற்காகவே இன்று திமுக சார்பில் உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணையை வேறு மாநில நீதிமன்றத்திற்கு மாற்றும்படி கோரிக்கை வைத்துள்ளார்கள். இந்த மனு இன்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி sanjeev kanna அமர்வில் விசாரணைக்கு வந்தபோது இந்த வழக்கு விசாரணையை வேறு மாநிலத்தில் நடத்துவதற்கு பட்டியலிடுமாறு அவர் உத்தரவு போட்டுள்ளார். இதற்காகவே டெல்லியில் உள்ள சௌத்ரி என்கிற ஒரு முக்கிய வழக்கறிஞரை திமுக தரப்பு நாடி உள்ளதாம். அவருக்கு ஒரு நாள் வாதாடுவதற்கே ஐம்பது லட்சம் சம்பளம் என்று கூறப்படுகிறது. அவரிடத்தில் அமலாக்கத்துறை மத்திய அரசின் ஏவல் துறையாக செயல்படுகிறது. அதனால் மத்திய அரசுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் மாநிலங்களில் இதுபோன்று ரெய்டு நடத்த உத்தரவிடப்பட்டு அந்த மாநில அரசுகள் மீது ஊழல் குற்றச்சாட்டை முன்வைத்து வருகிறார்கள். அதனால் இது ஒரு அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை என்று சொல்லி இந்த வழக்கை திசை திருப்பும் முயற்சியில் ஈடுபடுமாறு திமுக தரப்பு கூறியுள்ளதாம். அதனால் இந்த டாஸ்மாக் வழக்கை அடுத்து எந்த மாநிலத்தில் நடந்த உச்சநீதிமன்றம் உத்தரவு போடப்போகிறது என்கிற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. அதோடு chennai உயர்நீதிமன்றத்தில் டாஸ்மாக் துறையில் அமலாக்கத்துறையை ரெய்டு நடத்த தடை விதிக்க வேண்டும் என்று வழக்கு தொடுத்ததே திமுக தான். ஆனால் அவர்களுக்கு சாதகமான நீதிபதிகள் இந்த வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்டதால் இப்போது திமுகவுக்கு பயம் ஏற்பட்டுவிட்டது. அதனால் தான் இந்த வழக்கை எப்படியாவது இழுத்தடித்து கிடப்பில் போட்டுவிட வேண்டும் என்கிற முயற்சியாக உயர்நீதிமன்றத்தை விட்டு திமுக தரப்பு ஓட்டம் பிடித்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த டாஸ்மாக் ஊழலில் மிகப்பெரிய அளவில் உதயநிதியும் ஈடுபட்டிருப்பதை வைத்து பார்க்கும்போது முன்னாள் டெல்லி துணை முதலமைச்சர் மணீஷ் சிசோடியா மதுபான வழக்கில் சிக்கி வருடக்கணக்கில் திகார் சிறையில் இருந்தது போன்று தற்போதைய தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சரான உதயநிதி ஸ்டாலினும் அதே மதுபான ஊழலில் சிக்கி வருடக்கணக்கில் சிறைக்கு செல்வார் என்பது கிட்டத்தட்ட உறுதியாகிக் கொண்டு வருகிறது. இந்த விவகாரத்தில் அடுத்தடுத்த நீதிமன்றங்கள் எப்படிப்பட்ட தீர்ப்பு சொல்லப் போகின்றன என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த செய்தி, டெல்லி அரசியலுக்கு செல்ல மாட்டேன், annamalai திட்டவட்ட அறிவிப்பு.
ஏப்ரல் ஆறாம் தேதி பிரதமர் மோடி ராமேஸ்வரத்துக்கு வந்து பாம்பன் பாலத்தை திறந்து வைத்துவிட்டு சென்றதும் தமிழக பாஜகவின் புதிய தலைவர் தேர்வு நடைபெறவுள்ளது. இதை பாஜக தலைவர் annamalai யை இன்றைய தினம் உறுதிப்படுத்தியுள்ளார். இன்று அவர் கோவையில் மீடியாக்களை சந்தித்த போது தமிழக பாஜகவில் விரைவில் புதிய தலைவர் தேர்வு நடைபெறவுள்ளது. ஆனால் இந்த புதிய தலைவருக்கான போட்டியில் நான் இல்லை. என்னை பொறுத்தவரை பாஜக கட்சி நன்றாக இருக்க வேண்டும். இது நல்லவர்கள் இருக்கக்கூடிய கட்சி, நல்ல ஆத்மாக்கள் இருக்கக்கூடிய கட்சி. அதனால் பாஜக என்கிற இந்த கட்சி நன்றாக இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். தமிழக பாஜகவின் புதிய தலைவரை அனைவரும் சேர்ந்து ஒருமனதாக தேர்வு செய்வோம். ஆனால் இதில் நான் போட்டியிட வாய்ப்பில்லை என்றாலும் பாஜகவின் தொண்டனாக என்னுடைய பணி எப்போதும் போல் தொடரும். காரணம், வரப்போகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தமிழக மக்களுக்கு மிகவும் முக்கியமான தேர்தலாகும். அதனால் கட்சியை வளர்ப்பதிலும் தேர்தல் பணிகளிலும் நான் எப்போதும் போல் உழைத்துக் கொண்டே இருப்பேன். இந்த நேரத்தில் சிலர் annamalaiக்கு மத்திய அமைச்சர் பதவி கொடுக்கப் போவதாகவும் அவர் டெல்லிக்கு செல்ல போவதாகவும் செய்தி வெளியிட்டு வருகிறார்கள். ஆனால் என்னை பொறுத்தவரை எப்போதுமே தமிழ்நாட்டு அரசியலிலே இருப்பேன். ஒருபோதும் தமிழ்நாட்டு அரசியலை விட்டு டெல்லி அரசியலுக்கு செல்ல மாட்டேன் என்றும் தன்னுடைய நிலைப்பாட்டை annamalai உறுதிப்படுத்தியிருக்கிறார்.
நண்பர்களே, டாஸ்மாக் அலுவலகங்களில் சோதனை நடத்திய அமலாக்கத்துறை ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருப்பதாக கண்டுபிடித்ததை அடுத்து அந்த விசாரணைக்கு தடைபோடுமாறு உயர்நீதிமன்றத்துக்கு ஓடியது திமுக. ஆனால் இப்போது உயர்நீதிமன்ற தீர்ப்பே திமுகவுக்கு எதிராக திரும்பியிருப்பதால் இந்த வழக்கை மேலும் இழுத்தடிக்க வேண்டும் என்பதற்காக இதை வேறு மாநிலத்துக்கு மாற்ற வேண்டும் என்று உச்ச நீதிமன்றத்தில் திமுக தரப்பு புதிய மனு தாக்கல் செய்திருப்பது மற்றும் பிரதமர் மோடி வருகிற ஆறாம் தேதி பாம்பன் பாலத்தை திறந்து வைத்துவிட்டு சென்ற பிறகு தமிழக பாஜகவில் புதிய தலைவர் தேர்வு நடைபெற உள்ளது என்று தெரிவித்துள்ள annamalai, எக்காரணம் கொண்டும் நான் டெல்லி அரசியலுக்கு செல்ல மாட்டேன், தமிழக பாஜகவிலேயே எனது அரசியல் பயணம் தொடரும் என்று உறுதிப்படுத்தி இருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.